என்னம்மா நடக்கு? காலெல்லாம் வலிக்கு. சீக்கிரம் பேராண்டி வர சொல்லுமா.
எப்பா கொஞ்சம் பார்த்து நடங்கப்பா. பேராண்டி வீடு பக்கம்தான், வந்துட்டோம் நம்ம. சரியா?
ஒரு ஃபோனவாது போடுமா. என்னம்மா அவன் வரமாட்டேங்கிறான்? பொண்டாட்டிக்காவது ஒரு ஃபோனை போடுமா.
எப்பா ஃபோன் போட்டாச்சுப்பா, ஒருத்தரே எடுக்க மாட்டாங்க. நம்ம அப்படி நடந்து போயிருவோம் காத்தால. ஓரம் போ, ஓரம் போ, சுகுவின் வண்டி வருது. ஓரம் போங்க. அட யார் பாங்க? வயசான பாட்டி, பாட்டியம்மா சீக்கிரம் ஓரம் போங்க. பாட்டி நீங்களா? பாட்டி நல்லா இருக்கியா? எப்ப பாட்டி வந்தியா? அடே சுகு, தாத்தா ஏத்திட்டு போக முடியுமா வீட்டுக்கு? ஏன் பாட்டி கிண்டல் பண்றிய? நான் எப்படி ஓடிட்டு இருக்க பாரு, பின்னாடி சீட் கிடையாது. எட சுகு, ஒரு ஆட்டோவது பிடி சுகு, தாத்தாலும் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்காரு. பாட்டி இங்க ஆட்டோவெல்லாம் வராது பாட்டி, டவுனுக்கு தான் போகணும். தாத்தா வேணா சைக்கிள் ஓட்ட சொல்றியே? தாத்தா சைக்கிள் ஓட்ட வயசாட. சரி நாங்க மெதுவா நடந்துட்டு வரோம், நீ போ. உங்க அம்மா வர சொல்றியே? பாட்டி நீங்க வீடு வாங்க, நான் அம்மா வர சொல்றேன். எப்பா தாத்தா பாட்டி வந்துட்டாவோ. இனி அம்மாக்கு கச்சேரி வீட்டுல நல்லா இருக்கு. இனி சோறு செஞ்சு போடாம இருக்கட்டும். இனி பாட்டி நல்லா கேக்குற கேள்வியில ஒரு வேலை செய்யாம என்ன ஆட்டம் காமிச்சிட்டு இருந்துச்சு. இனிமே ஆட்டம் போடுமே. இனி பாட்டி வந்துட்டாவல்ல. சிக்கன் குழம்பு வச்சிருக்கா இல்லையா தெரியல, அதை தின்னுட்டு போயிடுச்சா நம்ம தெரியல எங்க அம்மா. போவோம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். ஏ பிள்ளை, ஏ என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா?
ஏல சுகு, அம்மா பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். பாவல அம்மா.
என்னடி சொல்றா?
ஆமால, பாட்டி வேற வந்துட்டாவோ, வேலைக்கு மேல வேலை வாங்கிடுவாவோ. அம்மா பாவ பெண்டு கலண்டுரும்.
இதான் பிரச்சனையா? எனக்கு ஆல்ரெடி தெரியும். அம்மாக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்னன்னா லெட்டர் போட்டு வர சொன்னதே நான் தான்ல.
ஏல சுகு, என்ன சொல்ற?
அட ஆமாட்டி, எல்லா தோசை தின்னு போடுது, எல்லா சக்கரையும் தின்னு போடுது, எல்லா பாயசம் பாயசம் வச்சதெல்லாம் தின்னு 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 அது வயிற்றுவே வச்சுக்குது, என் வயிறு நிறையவே மாட்டேங்குது. பாட்டி வந்தது என் வயிறு நிறையன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் பாட்டி லெட்டர் போட்டு வர சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு?
அட பாவி மக்க, அம்மா எப்படி பழி வாங்கிட்டியே? அம்மா உனக்கு என்னெல்லாம் செய்யாம விட்டாவோ?
எதுவுமே செய்யல, அதுக்காக தான் வர சொன்னேன். செஞ்சா நான் ஏன் வர சொல்றேன்? சரி சரி, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. அம்மா சீக்கிரமா தூங்கி எந்திரிச்சு வர சொல்லிடு.
ஏன் தூர சொல்ல மாட்டியோ?
துரை போய் விளையாட போறேன்.
பாட்டிட்ட சொல்லி வைக்குவேன்.
பாட்டிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவோ, விளையாட தானே போறேன். பாட்டி விளையாட தான் சொல்லுவாவோ.
இவனதான் ஒரு பிள்ளை, எனக்கு ஒரு அண்ணன்.
பாட்டி, உனக்குலாம் ஒரு அண்ணனா இருக்கிறதே நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நீ உண்மையை சொல்லு, நீ மட்டும் நல்லா சாப்பிடுறிய? அம்மாவுக்கு நல்லா சோறு கொடுத்துறாங்கள?
நான் நல்லா தான் சாப்பிட்றேன். அம்மா எனக்கு நல்லா சோறு தான் கொடுக்குறாவோ. இதே அம்மா முன்னாடி சொல்லி பாரு பார்ப்போம்.
அம்மா முன்னாடி என்ன சொன்னாலும் அப்பாட்ட வந்து இப்போ கோல் மட்டும் கோல் மட்டும் கோல் மட்டும் நான் தான் திட்டு வாங்குறேன். நீ ஏன் திட்டு வாங்குற?
இல்ல அம்மா பாவல, காலைல இனி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்.
எந்திரிக்கட்டும், எந்திரிச்சு வேலையை செய்யட்டும். எதுவுமே இப்போ எல்லாரும் வேலை செய்யறாங்களே. என் ஃப்ரெண்டோட அம்மாலாம் ரெண்டு மணிக்கு எந்திரிப்பாங்களா?
இல்ல சுகு, இதெல்லாம் அநியாயம்.
இதுல வீட்ல அம்மா வர நேரம் ஆயிடுச்சு. இப்ப பாரு வீடே எப்படி வெடிக்க போகுதுன்னு. அம்மாவோட ஹார்ட் லபுக்கு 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 அடிக்க போகுது.
இவன் மூஞ்சி பார்க்கவே பிடிக்கல.
பார்க்காதடி, உன்னை யார் பார்க்க சொன்னா? பார்க்கறவங்க பார்த்தாலே போதும், நீ எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஹலோ மேடம், போய் தண்ணி கொண்டுட்டு வா போ.
ஓய் என்ன திமிர, நான் எதுக்கு தண்ணி கொண்டு வரணும்?
கொண்டுட்டு வர மாட்டியே? பாட்டிட்ட சொல்லட்டுமே.
சொல்லிக்கோ, எனக்கு என்ன பயமே?
பத்து குடம் தண்ணி தூக்குனதுல மறந்து போச்சா?
எங்க இருந்தா வந்தானோ தெரியல. இல்ல நான் கொண்டுட்டு வர முடியாது, கால் வலிக்குது எனக்கு, நான் கொஞ்சம் படுக்கணும். இல்ல நீ இப்ப விளையாட தானே போறேன்னு சொன்ன, அப்ப விளையாட போகும்போது போய் தண்ணி குடிச்சிட்டு போ.
நான் இப்ப போக மாட்டேன்ல, அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் போவேன். வீட்ல என்ன நடக்கும் தெரியாம பூகமா வெடிக்கும் போது நான் எப்படிலாம் வெளியே போவேன்? பூகமா வெடிச்சதை பார்த்துட்டு தான் வெளியவே போவேன்.
அம்மாக்கு வீட்டுக்கு எதிரியே வெளியே இல்ல, உள்ளதா இருக்கு. அம்மா நல்லா மாட்டினாவோ.
ஏல சுகு, ஏய் எந்திரில, என்ன சொல்லி பார்த்துட்டு இருக்கா? போய் அம்மா தண்ணி கொண்டுட்டு வா, கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டுட்டு வா, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு பாரு. எம்மா எம்மா, நான் எதுக்குமா கொண்டுட்டு வரணும்? எம்மா அவ தூங்கிட்டு இருக்கப்ப நல்லா உறங்கிட்டு இருக்காக்க, அவள போய் கொண்டுட்டு வர சொல்லு. அவ உறங்கிட்டு இருக்கால, நீ போய் கொண்டுட்டு வா, நீ முழிச்சிட்டு தானே இருக்கா. எம்மா ஹால்ல இருந்தா வந்தா, நீ அவள் வரும்போது அப்படியே குடிச்சிட்டு வர வேண்டியது எதுக்கு பெட்ரூம்ல வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா? இங்க நான் அம்மாவா நீ அம்மாவா? அம்மா சொல்றது செய்யறது உன்னுடைய வேலை. அப்படியா? இப்ப பாட்டி வருவாவ, உனக்கு நல்ல கச்சேரி இருக்கு. எம்மா நான் கொண்டுட்டு வர மாட்டேமே, எனக்கு டயர்டா இருக்குமே, நீ எதாவது எனக்கு செஞ்சு கொண்டுட்டு வாமா, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும். ஏல போய் கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே தண்ணி கொண்டுட்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டுட்டு வா போ. எம்மா நான் உன்கிட்ட கேட்டா நீ என்ன என்கிட்ட சொல்றா? நீ ஸ்கூலுக்கு போயிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். அட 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 அடா, மருமகளே எப்போ வந்தா? அத்தை எப்போ அத்தை வந்தீங்க? நான் வந்தது இருக்கட்டும், நீ ஏன் அழுகுறா? அத்தை நீங்க வந்ததுல ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுங்க அத்தை. ஏல சுகு, அந்த போ, என்ன நடிப்பு நடிப்பு, எப்பா தோத்து போயிருவாங்க போட்டியாளர்களே. அப்படி ஒரு நடிப்பு நடிப்பு. சினிமால விட்டு அவ்வளவுதான், எல்லா ஹீரோனும் ஹீரோயினும் தோத்துருவாங்க. எத்தை எப்பத்தே வந்தீங்க? நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆச்சுமா. தாத்தாவும் வந்திருக்காவோ. அப்படியே அத்தை? ஐயோ, எப்படி வந்தாவோ தெரியலையே. இனி என் பெண்டு உடஞ்சிரும், முதுகு எலும்பு போச்சு. என்ன செய்ய, எப்படி தப்பிக்கிறது? அட கடவுளே, இப்படி மாட்டிட்டோமே. எத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தே. நல்லா இரு மக்களே, எந்திரி, மேல எந்திரிச்சு உட்காரு. அம்மா பையன் எப்போ வருவான்? உங்க பையன் ஏழு மணிக்கு வந்துருவான். தே, ஏழு மணிக்கு பார்த்துட்டு போயிருவீல? ஏம்மா என்னாச்சு, ஏழு மணிக்கு போயிருவீல கேக்குற? ஓ, நான் வந்தது பிடிக்கலையோ? இல்லத்தே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, சும்மா கேட்டேன். சரி, பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுத்தா? பாவம் பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வந்து ஒண்ணு வெறும் வயித்தோட இருக்காங்க. போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தே பிள்ளைகளுக்கு. எத்தை நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துப்பீங்கன்னு நினைச்சேன். ஏம்மா நான் வாங்கிட்டு வரல தெரியுமா? தாத்தா கூட்டிட்டு வரும்போது பஸ் மிஸ் பண்ணிட்டோம், அப்புறம் நடந்தே தான் வந்தோம். கையில லக்கேஜ் வேற இருந்துச்சா, தாத்தா கூட்டிட்டு வர முடியல, எதுவுமே வாங்க முடியல. சரிங்க தே, இதோ நான் செஞ்சு தாரேன். உங்களுக்கு என்ன வேணுங்க தே? எனக்கு ஒன்றும் வேண்டாமா, ஒரு பருப்பு பாயாசம் வச்சிரு, தாத்தாக்கு ஒரு கப்பு டீ போட்டுரு, தாத்தாக்கு வடை ரொம்ப பிடிக்கும், ஒரு வடையை சுட்டு கொடுத்துரு. பிள்ளைகளுக்கு சுகுக்கும் பாப்பாவுக்கும் என்ன செய்யற தெரியுமா? உளுந்து களியை நல்லா சிந்தி கிண்டி கொடுத்துரு. மாசம் மாசம் நிக்காம போய் வேலையை செய்யுமா. ஏத்தே இதெல்லாம் போதுமாங்க தே? இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் பத்தாது, இனி நைட் வேற இருக்குல்ல, நைட் டிஃபன் எல்லாம் செய்யணும்ல. சரிங்க தே. என்ன நான் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு விட்டேன், தண்ணி கொண்டு விட்டேன், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு விட்டேன். என்ன சுகு சொல்றா? கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தே, இவனுக்கு தண்ணி கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டேன். கடையில போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு கொடுக்கட்டுமான்னு கேட்டேன். அடப்பாவி, அடடடடடடடா, என்ன பைய என்ன பைய, எம்மா என்ன அடி. அப்படிலாம் கடையில வாங்கி சாப்பிடக்கூடாது, நீ போய் செஞ்சு கொடு அவனுக்கு. சுகு நீ போய் ஹோம்வொர்க் எழுது போ. ஆ அதோ போறேன் பாட்டி. அடிச்சா பாரு appointment order. இந்த சுகுனா யாரு?